ஆத்தாவுஞ்சையில பாடல் பற்றி ஏகாதசியா நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. எங்களுக்கு இருக்க ஒரு முக்கியமான அனுபவம் என்னென்னா, ஒரு ஏழு எட்டு வருஷமாக அந்த பாடலை மேடைகளை பாடிட்டு இருக்கோம். ஏகாதசியா எழுதியிருக்காருன்னு சொல்லிகிட்டே இருக்கோம். ஆனால் அந்த மனுஷனை நாங்கள் பார்த்ததே இல்லை. நாங்கள் மனசில் என்ன நினச்சிருந்தோன்னா, ஒரு வயசான ஐயாவாக இருப்பார் போல இருக்குது, என்னைக்காவது பார்த்தோம்னா அவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சிருக்கும் போது ஒரு நிகழ்வில் பார்க்குறோம், ஐயா ஐயா ஏகாதசி ஏகாதசி ஐயாவா, என்ன ஐயான்னு அன்னை மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ரொம்ப ஒரு நீண்ட பாடல் பாட ஆரம்பித்து ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி தான் ஏகாதசி அண்ணனை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அம்மா பாட்டு அப்பா பாட்டுன்னு உறவுகள் பாடல்களை எழுதுறது மட்டும் இல்லை, நிறைய குறும்புத்தனமான சேட்டையான பாட்டெலாம் பயங்கரமாக எழுதுறதுலையும் கூட கவிஞர் ஏகாதசி ஐயா அவர்கள் வந்து தேர்ந்தவர் தான். அந்த வரிசையில் ஒரு பாடலை பற்றி சொல்லிட்டு அந்த பாட்டை இந்த மேடையில் பாடவும் இருக்கும். சோக பாட்டு மட்டும் தான் எழுதுவாருன்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. திரை இசையிலையும் சரி மக்கள் இசையிலையும் சரி, நம்ம வந்து ஆண்களை பற்றி பாடும்போது அத்தான் மச்சான் என்னவரே அப்படிலாம் சொல்லி பாடணும்.
ஆமாம்,
ஆனால் அவங்க நம்மளை பற்றி பாடும்போது கோவம் வந்துச்சுன்னா அவளே இவளே அப்படிலாம் பாடுவாங்க. அப்படி நிறைய வரிகள் இருக்குது. ஆனால் பெண்கள் பாடுற மாதிரி வரி கம்மியாக தான் இருக்குது. அதான் ஐயா பார்த்தாரு, என்ன எல்லாம் அந்த மாதிரி வரிகள்லாம் அப்படி இருக்கே அப்படின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. மொதல் வரியே எப்படி ஸ்டார்ட் ஆகும்னா, ஏழே கிறுக்கு பயலே. அதான் மொதல் வரி வந்து அப்படி தான் அந்த பாட்டு வந்து தொடங்கும். நன்றிங்கய்யா. இல்லை இல்லை நான் பாடலை, அதுக்கு நன்றி சொல்கிறேன். அது மொதல் வரி பாடும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்கய்யா. Thank you so much. அந் இல்லை இல்லை அப்படி பெண்களுக்கு என்னெல்லாம் தோணும் அப்படிங்கிறது அவங்க மனநிலையிலேருந்து யோசித்து நிறைய எழுதியிருக்காங்க. இப்போ நாங்கள் பாட போகிற பாட்டு வந்து விஜய் டிவியில் ஒரு முறை வந்து சுகந்தி வந்து அவங்க போட்டியாளராக இருக்கும்போது ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பாட்டு பாடணும், ஒரு பாட்டு எழுதி கொடுங்கண்ணேன்னு சொல்லி ஏகாதசி ஐயாட்ட கேட்டோம். எழுதி கொடுத்துட்டாரு. அந்த பாட்டு வாங்கி பார்க்குறேன், வீட்டுக்காரை பற்றி எழுதி கொடுங்கன்னு கேட்டிருந்தேன் அவர்கிட்ட. எழுதியிருக்கிறாரு பாருங்க, அப்படியே வச்சு நல்லா எவ்வளோ செய்ய முடியுமோ செஞ்சு விட்டுருந்தாரு. நான் பார்த்துட்டு, அண்ணே நான் இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கார பாடினதே இல்லையே, ஏன் ராஜி எப்போ பார்த்தாலும் புகழ்ந்து பாடிட்டே இருக்க, இந்த மாதிரி ஒரு தடவை பாடு, அதெல்லாம் யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க, உங்கள் வீட்டுக்காரை பற்றி எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் இது காமன், எல்லா வீட்டுக்காரை பற்றி பாடுற மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்காருக்கு டெடிகேட் பண்ணிக்கட்டும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சந்தோஷமாக வந்து ஒரு வீட்டுக்காரரை திட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாட்டு வந்து ஐயா எழுதி கொடுத்துருக்குறாங்க. அது நானும் சுகந்தி இப்போ பாட போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டு தோழிகள் வந்து சந்திச்சுக்கிறாங்க. பார்த்தோன்னே கேட்குறாங்க, உங்கள் வீட்டுக்காரர் உன்னை எப்படி பார்த்துக்கிறாரு, உங்கள் வீட்டுக்காரர் உன்னை எப்படி எப்படி பார்த்துக்கிறாரு அப்படின்னு அவங்க பதில் சொல்கிறாங்க. அதுதான் இந்த பாட்டு, கேளுங்க.
ரெட்ட சடை போல நாம ஒன்னா திரிஞ்சோமடி, குத்த வச்ச பின்னால தானே கொஞ்சம் பிரிஞ்சோமடி.
ரெட்ட சடை போல நாம ஒன்னா திரிஞ்சோமடி, குத்த வச்ச பின்னால தானே கொஞ்சம் பிரிஞ்சோமடி.
ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் வாக்கப்பட நினைச்சோம், ஆசைப்பட்ட இடத்துல வாழ மட்டும் தவிச்சோம்.
ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் வாழத்தானே நினைச்சோம், ஆசைப்பட்ட இடத்துல வாக்கப்பட நினைச்சோம். ஆக்சுவலா அது எழுதல ஐயா, வேற என்னமோ எழுதிருந்தாங்க.
ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் வாழத்தானே நினைச்சோம், வடக்க நீயும் தெக்க நானும் வாக்கப்பட்டு தொலைச்சோம்.
ரெட்ட ஜட ரெட்ட ஜட போல நாம ஒன்னா திரிஞ்சோமடி, குத்த வச்ச பின்னால நானே கொஞ்சம் பிரிஞ்சோமடி.
ரெட்ட சடை போல நாம ஒன்னா திரிஞ்சோமடி, குத்த வச்ச பின்னால தானே கொஞ்சம் பிரிஞ்சோமடி. ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் வாழத்தானே நினைச்சோம், வடக்க நீயும் தெக்க நானும் வாக்கப்பட்டு தொலைச்சோம்.
ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் வாழத்தானே நினைச்சோம், வடக்க நீயும் தெக்க நானும் வாக்கப்பட்டு தொலைச்சோம்.
ரெட்ட ஜட ரெட்ட ஜட ரெட்ட ஜட போல நாம ஒன்னா திரிஞ்சோமடி, குத்த வச்ச பின்னால தானே கொஞ்சம் பிரிஞ்சோமடி.
டாஸ்மாக சுத்தி பார்க்க என் புருஷன் போவாக, வேட்டியத்தான் ஊத்து புட்டு வீடு வந்து நிப்பாக. நாங்க எப்படி
வேலை வெட்டி போறதில்ல நித்த ஒரே சண்டைதான், கட்டிக்கிட்ட வருஷத்துல பெத்துக்கிட்டோம் ரெண்டுதான்.
டாஸ்மாக சுத்தி பார்க்க என் புருஷன் போவாக, வேட்டியத்தான் ஊத்து புட்டு வீடு வந்து நிப்பாக.
வேலை வெட்டி போறதில்ல நித்த ஒரே சண்டைதான், கட்டிக்கிட்ட வருஷத்துல பெத்துக்கிட்டோம் ரெண்டுதான்.
சாம்பாரு ரசம் வச்சா சாப்பிடத்தான் நோகுமடி, கருவாட்டு குழம்புன்னா நாலு ரவுண்டு ஓடுமடி.
என்கிட்ட பேசணும்னா மூஞ்சி எட்டா நெளியுமடி, எதுத்த வீட்டு பொண்ணு கிட்ட பல்லு நல்லா இழுக்குமடி.
கொரட்டை விட்டு தூங்கும் போது கொல்ல தோணுமே,
அம்மி கல்ல கட்டியிருந்தா கூட லாபமே, பொரட்டை விட்டு தூங்கும் போது கொல்ல தோணுமே, அம்மி கல்ல கட்டியிருந்தா கூட லாபமே. ரெட்ட ஜட ரெட்ட ஜட ரெட்ட ஜட போல நாம ஒன்னா திரிஞ்சோமடி, குத்த வச்ச பின்னால தானே கொஞ்சம் பிரிஞ்சோமடி.
கை கழுவ போனாக்கா துண்டெடுத்து ஓடணுமா, மாமியார்த்த வாக்கப்பட்டேன் சேலை துவச்சு போடணுமா.
தெருவில் போற வாரவனுக்கு சோறு பொங்கி வைக்கணுமா, சீமராஜா உக்காந்தா பொம்பளை தான் நிக்கணுமா.
கை கழுவ போனாக்கா துண்டெடுத்து ஓடணுமா, மாமியார்த்த வாக்கப்பட்டேன் சேலை துவச்சு போடணுமா.
தெருவில் போற வாரவனுக்கு சோறு பொங்கி வைக்கணுமா, சீமராஜா உக்காந்தா பொம்பளை தான் நிக்கணுமா.
தேட்டர் தான் எந்த பக்கம் கூட்டி போய் காட்டல, ஒரு மழை பூ வாங்க ஊரு சனம் பார்க்கல, வேணும்னா கால் கொலுச பாப்பாங்க,
புள்ள குட்டி மறந்து போட்டு பேரன்னு கேட்பாங்க.
தோழி நம்ம
பொழப்பு தாண்டி ரொம்ப சோகமே, புருஷங்கிட்ட மாட்டிக்கிட்ட நம்ம பாவமே. தோழி நம்ம பொழப்பு தாண்டி ரொம்ப சோகமே, புருஷங்கிட்ட மாட்டிக்கிட்ட நம்ம பாவமே. ரெட்ட ஜட ரெட்ட ஜட ரெட்ட ஜட போல நாம ஒன்னா திரிஞ்சோமடி, குத்த வச்ச பின்னால தானே கொஞ்சம் பிரிஞ்சோமடி.
ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் வாழத்தானே நினைச்சோம், வடக்கு நீயும் தெற்க நானும் வாக்கப்பட்டு தொலைச்சோம்.
ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் வாழத்தானே நினைச்சோம், வடக்க நீயும் தெக்க நானு வாக்கப்பட்டு தொலைச்சோம். ரெட்ட ஜட ரெட்ட ஜட ரெட்ட ஜட போல நாம ஒன்னா திரிஞ்சோமடி, குத்த வச்ச பின்னால தானே கொஞ்சம் பிரிஞ்சோமடி.
நன்றி.